ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா ஓரிங்கோட பேசிக்ஸ் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாட் இஸ் ஓரிங் ஃபஸ்ட்டு ஓரிங்னால் என்னென்னு பார்த்துடலாம் ஓகேவா ஓரிங்கிறது வந்து அதோட ஷேப் வந்து டோனட் ஷேப்பில் இருக்கும் ஓகேவா இதுவாக வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எலக்ஸ்டோமர் அப்படிங்கிற மெட்டீரியலால் இந்த ஓரிங் வந்து ரெடி பண்ணுவாங்க ஓகேவா இந்த ஓரிங் வந்து மேக்ஸிமம் எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னா சீலிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவோம் அதாவது ஃப்ளூவிடு இல்லைனா கேஸ் இல்லைனா ஆயில் இந்த மாதிரி உள்ள பைப் லைனில் எதுவும் லீக்கேஜஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த ஓரிங் வந்து யூஸ் பண்ணுவோம் ஓகேவா அதே மாதிரி இந்த ஊரிங்கை இன்னொரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக டார்க்கு அப்ளை ஆகாத இடத்துல பெல்ட்டு யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஓரிங்கும் யூஸ் பண்ணுவாங்க நெக்ஸ்ட்டு வந்து ஓரிங் வந்து எப்படி ஒருக்காகுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம் இது சிலிண்ட் சிலிண்டரோட குரூ ஏரியா இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஓரிங் ஓகேவா நம்ம யூஸ் பண்ணுற ஓரிங் வந்து இந்த குரூ ஏரியாவில் மொத்த ஸ்பேஸை வந்து அக்கோமே அக்கோமலேட் பண்ணியிருக்கோம் ஓகேவா நமக்கு இங்கேருந்து இந்த எல்லோ கலரில் இருக்கிறது ஆயில் இந்த ஆயில் வந்து சி சாரி லூப்பு இந்த லூப் வந்து இந்த ஊரிங்கை வந்து ஹிட் பண்ணும்போது இந்த ஊரிங் என்ன பண்ணும்னா ஆயிலை வந்து கீழேருந்து மேலே போக விடாது ஓகேவா இந்த மாதிரி தான் இந்த ஊரிங் வந்து இதில் ஒர்க் ஆகுது இது எப்படி ஒர்க் ஆகுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ ஒன்று வச்சுனேன் அதை பார்த்துடலாம் ஓகே இது சிலிண்டரோட இது ஓகேவா இது என்னென்னா ஷாப் சைடில் இருந்து ஓரிங் வந்து சாரி கிளாண்ட் சைடில் இருந்து லீக் ஆகக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம இதில் வந்து ஓரிங்ஸ்லாம் க்ளா கிளான் சீல் யூஸ் பண்ணுவோம் இதில் ஜஸ்ட் ஒரு ஓரிங் மட்டும் கொடுத்து அது எப்படி தாட் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஓகேவா இது என்னென்னா இந்த சைடில் இருக்கிறது குரூ ஓகே ஃபஸ்ட்டு வீடியோ ரன் பண்ணிடுறேன் இப்படி ரெட் கலரில் போட்டு கொடுக்குறாங்களே இது வந்து குரூப் இது என்ன பண்ணோம்னா இந்த ஏரியாவுக்கு உள்ளே தான் நம்ம வந்து சீலை வைப்போம் ஓகேவா இப்போ உள்ளே வந் நெக்ஸ்ட் இதுக்கு உள்ளே வந்து ப்ளூ கலரில் வரும் ஓகேவா இந்த ப்ளூ கலரில் தான் ஓரிங் இந்த ஓரிங் என்ன பண்ணணும்னா இந்த மொத்த ஏரியாவையும் அக்குமுலேட் பண்ணிக்கும் அப்போ கீழேருந்து ஆயில் ஏதாவது மேலே வந்துச்சுன்னா அதை வந்து போக விடாமல் தடுத்துடும் இதில் வந்து ஆயில் இருக்கும்போது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துலாம் ஃபஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் இருக்க ஆயில் வந்து உள்ள மாற வருது ஓகேங்களா சிலிண்டரில் ப்ரிஷன் ப்ரிஷன் சைடுக்கு வருது அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆயில் வந்து நம்மளோட ரிங்கை வந்து அதாவது நம்மளோட நம்மளோடய ஓரிங்னருக்கு நம்ம ஓரிங்கை வந்து ஹிட் பண்ணோம் ஹிட் பண்ண பிறகு கீழே இருக்க ஆயில் வந்து எதுவும் மேலே போக விடாமல் நம்மளோட ஓரிங்கை வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது நெக்ஸ்ட்டு இதோட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஓரிங் ஃபிட் பண்ணக்கூடிய ஏரியாவில் வந்து அதாவது அந்த குரூ வந்து நமக்கு சின்னதாக இருந்தாலே போதும் அதே மாதிரி நம்மளோட ஓரிங் வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்க கிடையாது இந்த ஓரிங் வந்து நம்ம ஒன்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்மளால் அதை வந்து மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும் டேமேஜ் இல்லைனா நம்மளால் அந்த ஊரிங்கை வந்து ரீயூசபுள் பண்ணிக்க முடியும் இதில் இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா அது வந்து நான் எலாஸ்டிகபுள் நான் எலாஸ்டிக் அப்படின்னா மறுபடியும் இழுத்தோம்னா மறுபடியும் அதோட பொசிஷனுக்கு வந்துடும் அது இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஓரிங் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்மளால் அதை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அடுத்து இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா ஓரிங்கோட காஸ்ட் வந்து கம்மி இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ